வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஓய்வூதியர் தினத்தில் தஞ்சையில் நடைபெற்ற எல்ஐசி ஓய்வூதியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் பதினேழாம் தேதியை உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்றவர்களை சிறப்பிக்கும் வகையில் டிசம்பர் பதினேழு ஓய்வு பெற்றோர் தினமாக அறிவித்தது. நாடு முழுவதும் இந்த நாளை பல்வேறு ஓய்வூதியர்கள் அமைப்புகளுக்கும் சிறப்பித்து வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தஞ்சாவூர் எல்ஐசி வளாகத்தில் அகில இந்திய இன்சூரன்ஸ் ஓய்வூதியர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தலைவர் டி ராஜசேகர் தலைமையேற்றார். ஓய்வூதியர் சங்கத்தின் நிர்வாகி கே பாலசுப்பிரமணியன் அனைவரையும் வரவேற்று பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அரசு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்சூரன்ஸ் சட்ட திருத்தங்களை கைவிட வேண்டும். மூத்த குடிமக்களுக்கு ரயில் பயண சலுகை மீண்டும் வழங்க வேண்டும். எல்ஐசி ஜிஐசி நிர்வாகம் கருணைத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும். ஒவ்வொரு ஊதிய உயர்வு அமல்படுத்தும் போது ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். அனைவருக்குமான குழு காப்பீட்டினை வழங்க வேண்டும். மருத்துவ காப்பீடு பிரீமியத்திற்கான ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டும். எல்ஐசி ஜிஐசி நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது என்று ஒன்றிய அரசுக்கும் எல்ஐசி நிர்வாகத்திற்கும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் முதல் நிலை அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் ஜெய்சங்கர், காப்பீட்டு கழக ஊழியர் சங்க தலைவர் எஸ் செல்வராஜ் ஆகியோர் ஓய்வூதியர் தினத்தை வாழ்த்தியும் கோரிக்கைகளை விளக்கியும் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியின் இறுதியாக ஓய்வூதியர் சங்கத்தின் நிர்வாகி எம் ரவிசங்கர் நன்றி கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.
எல்லாம் இன்றைக்கு அஹ், களையப்படுகின்ற நாள். நம்முடைய வருகின்ற இருபத்தி ஆறு ஜனவரி பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய அரசு இது குடிய நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட் ஆகி எழுபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. இன்னைக்கு நமக்கு கான்ஸ்டிடியூஷன் நிறைய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு நிறைய உரிமைகளை கொடுத்திருக்கின்றது. அந்த உரிமைகள் எல்லாம் இன்றைக்கு பறிக்கப்படுகின்றதை பார்க்கிறோம். இன்னைக்கு அந்த உரிமைகளிலே கான்ஸ்டிடியூஷன் கொடுத்திருக்கின்ற உரிமைகளிலே ஒரு உரிமை என்பது பொருளாதார உரிமை. அந்த பொருளாதார உரிமை என்பது ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் மாறாக நம்முடைய உரிமை, பொருளாதார உரிமைகளில் ஒன்றான அந்த ஓய்வூதியம் என்பது பறிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அதை வழங்குவதற்கு தயாராக இல்லை என்பதுதான் இன்றைக்கு யதார்த்தம். அப்ப அந்த ஓய்வூதியத்தை பெறுவது என்பது என்னுடைய உரிமை என்று நம்ம ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்கலாம். ஆனா அது இன்னைக்கு ஓய்வூதியம் ஜட்ஜ்மெண்ட் வாங்கினதுக்கு பிறகு கூட அன்னைக்கு சந்திரசூட் கொடுத்தா அந்த ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு அதை பத்தி பெருசா பேசுறோம்.